1962ஆம் ஆண்டு, 1962ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 17ஆம் நாள் ராமசாமிக்கும் பெரியம்மாளுக்கும் சிசு ஒன்று பிறந்ததம்மா. சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா. அது திருமாவளவன் என்று அக்னி குஞ்சி ஒன்று அவதாரம் எடுத்ததம்மா, அவதாரம் எடுத்ததம்மா. ஏ அப்படிப்பட்ட சேரியலாதான் ஆசமகம் பிறந்தா. ஏ அப்படிப்பட்ட சேரியலாதான் ஆசமகம் பிறந்தா, அம்மா ஆசமகம் பிறந்தா. அவ அக்கா தம்பிங்க நாலு பேரோடு பண்பு கொண்டு வளர்ந்தா, நல்ல அன்பு கொண்டு வளர்ந்தா, நல்ல அன்பு கொண்டு வளர்ந்தா. ஏ ஆதி பரம்பரை சாதி சனங்களை செய்தி ஒண்ணு கேளுங்க, ஒரு செய்தி ஒண்ணு கேளுங்க, ஒரு செய்தி ஒண்ணு கேளுங்க. அன்று ஆண்ட பரம்பரை ஆதி தமிழன அபகரிச்சவங்க, அட அந்த கதை கேளுங்க. ஏ மஞ்சத்தர முற பாமர மக்களை பட்ட கதை கேளுங்க, ஆமா பட்ட பாட்ட கேளுங்க. கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. ஏழ வாழ்க்கை உயர வந்த ஒருவன் வரலாறு கேளுங்க, அவன் வரலாறு கேளுங்க, அவன் வரலாறு கேளுங்க. ஏதந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. ஏ தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. அட தந்தனானே, அட தந்தனானே, அட தந்தனானே. நன்றி நன்றி நன்றி. மீண்டும் வருகின்ற நம்முடைய கொள்கை பாடல் அன்பு சகோதரி அவர்களுடைய இனிய குரலில் இது உங்களுக்காக.
அன்பார்ந்த தோழர்களே, தலைவர் வருவதற்கு இன்னும் அரை மணி நேரம் சில தலைவர் இங்க வருகை தர இருக்கிறார். அங்க கடைசியில் சேர்கள் காலியா இருக்குது. தலைவர் வரும்போது அப்படியே ஏஞ்சி வந்துடலாம். அது வரைக்கும் இங்க நிக்க தேவையில்ல. தலைவர் வந்த பிறகு இப்படி வந்து நிக்கலாம். இப்ப எல்லாரும் போயிடுங்க. அந்த லாஸ்ட்டுக்கு போங்க, எல்லாரும் அந்த லாஸ்ட்டுக்கு போங்க தோழர். இது எதுக்கு தேவையில்லாத? நீங்க தலைவர் வந்த பிறகு தான் நிப்பீங்க. தலைவர் வந்த பிறகு வந்துக்கலாம், போங்க. அப்படியே எல்லாரும் போய் சேர்ல உட்காருங்க. அப்படியே ஃப்ரீயா கொஞ்ச நேரம். தலைவர் வந்த பிறகு அப்படியே ஏஞ்சி வந்துடலாம். தலைவர் கூட வாங்க. அப்படியே போங்க தோழர், எல்லாரும் தயவு செய்து போங்க. எல்லாரும் அன்போடு கேட்டுக்கிறேன், எல்லாரும் போங்க. தலைவர் வந்த பிறகு அப்படியே வரலாம், போங்க. அப்படியே போயிடும். தலைவர் எவ்வளவு நேரம் நிப்பீங்க பாவம். தலைவர் வந்த பிறகு வரலாம், வாங்க.
அன்பான தோழர்களே, அப்படியே போங்க. தலைவர் வந்த பிறகு வந்துடலாம். லாஸ்ட்ல காலியா இருக்குது சேரு, உட்காந்தீங்க கொஞ்ச நேரம். இன்னும் சிறிது நேரத்தில் செக்குலரிசம் பற்றிய ஒரு நாடகம் இங்கே நடைபெற இருக்கிறது. மதசார்பின்மையை காப்போம் என்ற கருப்பொருளை முன்வைத்து இங்கு மறைமலை நகர் புத்த விகார் திருமா பயிலகத்தில் பயிலுகின்ற மாணவர்களின் சார்பாக இங்கு மதசார்பின்மை காப்போம் என்ற நாடகத்தை இங்கு மாணவர்கள் நடித்து காட்ட இருக்கிறார்கள். அன்பார்ந்த தோழர்களே, இங்க ஏராளமான சேரு பேக்ல காலியா இருக்குது. இங்க இருக்க எல்லாரும் போனோம். இங்க ஏன் நிக்கிறீங்க? போப்பா பாஸ்டர் போ, நீ அனுப்புவா, எல்லாரும் அனுப்பு. நீ ஒண்டி இல்லை, ஒன்றியா மீதி எல்லாரும் போ. ஒன்றியா போங்க, ரெண்டு பேரும் அந்த சைடு போங்க, போங்க, அனுப்புங்க, போங்க, அந்த லாஸ்ட்டுக்கு போங்க. அப்படின்னு நின்னா இப்படி தலைவர் வந்த பிறகு வரலாம் போன்றல. ஏய் போப்பா, எல்லாரும் போங்க, அந்த லாஸ்ட் போய் ஜாலியா அப்படியே வழி காட்டுங்க, போங்க. பாசே போ, பாசே எட்டு போ, பாஸ் அப்படியே அப்படியே போங்க. போப்பா, லாஸ்ட்ல காலி ஆகுது பாரு. உட்காருங்க, தலைவர் வந்த பிறகு அப்படியே வாங்க கூடவே.
தம்பி, ஏம்பா இங்க ஏம்பா நிக்கிறீங்க இங்க? ராஜு, ஏ ஜானு, ஜான், அப்படி அனுப்புங்க அவங்கள. அப்படி அனுப்புப்பா, அனுப்பு தம்பி. ஏழுமலை, அங்க நிக்காதீங்கப்பா, அங்க யாரும் நிக்காதீங்க, அனுப்புங்க. ஒளிபெருக்கியாண்ட இருந்து அனுப்புங்க.